வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்க போது. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒன்றரை வருஷம் கூட கிடையாது, ஒரு வருஷம் மூணு மாசம் பதினைந்து மாதங்கள் தான் இருக்கு. தமிழக பாஜக மாநில தலைவர் சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு நிகழ்ச்சியில அவர் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. என்னன்னா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஐநூறு நாட்களுக்கு முன்பாக பாஜக வேட்பாளர்களை வந்து அறிவித்து, பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா, எலெக்ஷனுக்கு ஐநூறு டேஸ்க்கு முன்னாடி ஆரம்பிச்சா டெஃபினட்டா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னாடி பேசினாரு. சரியா அண்ணாமலை சொன்ன மாதிரி இப்ப அதற்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னா டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஐநூறு நாட்களுக்கு முன்பாக வேண்டாம், முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு முன்பாக, தேர்தலுக்கு சரியா ஒரு வருஷத்துக்கு முன்பாக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா கரெக்டா ஒரு ஐம்பது தொகுதிகளை வந்து செலக்ட் பண்ணி, பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய தொகுதிகளை செலக்ட் பண்ணி அங்கே வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு முன்பாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் வேலைகளை பார்த்தா டெஃபினட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐம்பதுல நிறைய தொகுதிகளை கன்வெர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றி பெற்ற தொகுதிகள் அப்படின்னு பாஜக அதை மாத்துறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மோஸ்ட் ப்ராபபிளி ஐந்து முனை போட்டி தமிழகத்தில் இருக்க போகுது. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், தாவேக்காவோடு என்னுடைய கணிப்புப்படி யாரும் கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதுனால விஜயை நம்பி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம். அதனால ஐந்து முனை போட்டி தமிழகத்தில் இருக்கிறதுனால சரியா தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்பாக அண்ணாமலை சொன்ன மாதிரி வேலைகளை ஸ்டார்ட் பண்ணாருன்னா டெஃபினட்டா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இங்க நிறைய தொகுதிகள் இருக்கு, ஐம்பது தொகுதிகளை உதாரணத்துக்கு பொள்ளாச்சி எடுத்துக்கலாம். அதிமுக இருபத்தி நாலு சதவீத வாக்குகள் வாங்குது, பாஜக பத்தொன்பதுல இருந்து இருபது விழுக்காடு வாக்குகள் வாங்குது. பாஜக தாமரைக்கு இருபது பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து விழுகுது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப களம் வேகமாக மாறிக்கிருக்கு அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலையே தேர்தல் ரிசல்ட்லேயே நம்ம வந்து பார்த்தோம். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த தொண்டாமுத்தூரை மட்டும் நீங்க தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, சில நூறு வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். இன்னொரு ஒரு உதாரணம் சொல்றேன். பொள்ளாச்சியில வழக்கறிஞர் சங்க தேர்தல் வந்து நடந்திருக்குங்க. எப்போனா இருபதாம் தேதி நடந்திருக்கு, இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்திருக்கு. இந்த தேர்தலில் பாஜகவுடைய கோவை தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் இ என் துரை அப்படிங்கிறவரு திமுகவுடைய அணியை விட மூன்று மடங்குக்கு அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்கிறோம். அப்போ திமுகவுடைய டீமை விட மூன்று மடங்குக்கு அதிகமான வாக்குகளை பாஜக டீமு வழக்கறிஞர் சங்க தேர்தலில் வாங்குறாங்க. இதெல்லாம் ஹியூஜ் ரெக்கார்டுங்க. திராவிட கட்சிகள் தான் எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் எந்த சங்க தேர்தலாக இருந்தாலும். அதுல பிஜேபி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா, அதுவும் மூன்று மடங்குக்கு அதிகமான வாக்குகள் பெற்று ஜெயிக்கிறாங்க அப்படின்னா மாற்றத்துக்கான அறிகுறியாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ பொள்ளாச்சி மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது தொகுதிகளை வந்து செலக்ட் பண்ணி கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட இப்பவே பேச்சுவார்த்தையை நடத்தி வேட்பாளர்களை ஒரு வருஷத்துக்கு தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்பாக அறிவிச்சாரு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு தாக்கத்தை தமிழக அரசியலில் பாஜகனால ஏற்படுத்த முடியும். சமீபத்தில் ஒரு தகவல் வந்துச்சு, தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பில் இப்போ அண்ணாமலை இருக்காரு. அவருடைய பதவிக்காலம் மூன்று வருடம், பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் அண்ணாமலையுடைய பதவிக்காலத்தை அடுத்த மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க. அண்ணாமலையுடைய பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு அப்படின்னு பாஜக மேலிடம் நினைக்கிறாங்க. அதனால அடுத்த மூன்று வருடத்துக்கு அண்ணாமலையுடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்பட இருக்கு. ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அபிஷியலா அந்த அறிவிப்பு வெளியான பிறகு இந்த தொகுதிகள் பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடக்கூடிய தொகுதிகள் என்னென்ன, யார் யார் வேட்பாளரை களமிறக்கலாம் அப்படிங்கிற ஆலோசனை நடத்தி சரியா முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் அதை ரிலீஸ் பண்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு. ரிலீஸ் பண்ணிட்டு அண்ணாமலையுடைய பாத யாத்திரை இருக்குல்ல, அந்த பாத யாத்திரையின் போது பாஜக போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகள் இருக்குல்ல, அதுல இன்னும் அதிக கான்சன்ட்ரேஷன் அண்ணாமலை பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.